வேடல் கிராமத்தைச் சேர்ந்த இளம்பெண் செல்வி என்பவர் அந்த கிராம பகுதியில் உள்ள ஒரு அட்டை கம்பெனிக்கு 3 நாட்கு முன்னாடியே வேலைக்கு சென்றுள்ளார். அந்த நிறுவனத்தில் வேலை முடிந்து செல்வி என்பவர் வீட்டுக்கு வரவில்லை என்று தன்னுடைய கணவர் அவரை தேடி சென்றிருக்கிறார். தேடி சென்றபோது என்னுடைய மனைவி வீட்டுக்கு வரவில்லை என்று கேட்டபோது அந்த நிறுவனத்தில் வேலை செய்த செந்தில் என்பவர் உனது மனைவி இங்கே இல்லை, வீட்டுக்கு சென்று விட்டார் என்று சொல்லியிருக்கிறார். இல்லை, வீட்டுக்கு வரவில்லை என்று அவருடைய கணவர் தன்னுடைய மைத்துனருக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அக்கா வீட்டிற்கு வந்து விட்டாரா என்று கேட்டிருக்கிறார். அக்கா இன்னும் வீட்டுக்கு வரவில்லை என்று செய்தி கேட்டவுடன் அவருடைய தம்பியும் அங்கே விரைந்து வந்திருக்கிறார். 2 பேரும் கேட்டில் இருந்து எகிரி உள்ளே குதித்து தன்னுடைய மனைவியையும் தன்னுடைய சகோதரியும் உள்ளே தேடி இருக்கிறார்கள். கொலை செய்த செந்தில் என்பவன் அங்கே இருந்திருக்கிறான். அவன் ஒரு அட்டையை கொலை செய்த செல்வியை அதை பலாத்காரம் செய்வதற்கு முயற்சி செய்தானா அல்லது அது கழுத்தில் அணிந்திருந்த நகையை கொள்ளடிப்பதற்கு முயற்சி செய்தானா என்கிற மர்மம் அங்கே நீடித்து வருகிறது. செல்வி என்பவரை தலையிலே ராடால் அடித்து படுகொலை செய்து அங்கே கீழே தள்ளி அட்டையை போட்டு மூடியிருக்கிறார். ரத்தத்தை பார்த்த தனது கணவரும் தனது தம்பியும் அதிர்ச்சி அடைந்து அவரை சுற்றி தேடி இருக்கிறார்கள். அட்டையை போட்டு கொளுத்துவதற்கு முயற்சித்தார்களா அல்லது வேறு ஏதேனும் அவர்களை மறைப்பதற்கு முயற்சி செய்தார்கள் என்ற தகவல் அதிர்ச்சி அளிக்கிறது. ஆகவே நாங்கள் இன்று மருத்துவ தலைவர்களுக்கு தகவல் தெரிந்து பொறுப்பாளர்களை மாவட்ட செயலர் தம்பி மதியாதவன், முன்னாள் மாவட்ட செயலர் அண்ணன் பாசறை செல்வராஜ், மாவட்ட துணைச் செயலர் அண்ணன் திருமாதாசன், ஒன்றிய செயலர் இளமாறன் உள்ளிட்ட முன்னணி நிர்வாகிகளை அழைத்து உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று என்ன தகவல் என்பதை எனக்கு சொல்லுங்கள் என்று தலைவர் அவர்கள் எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் எஸ்பி இன்ஸ்பெக்டரை தொடர்பு கொண்டு பேசிய போது அவர், நாங்கள் அக்யூஸை தேடிக்கொண்டிருக்கிறோம், இன்னும் 1 மணி நேரத்தில் 2 மணி நேரத்திற்குள்ளாக கைது செய்துவிடும் என்கிற உத்தரவாதத்தை அளித்திருக்கிறார். டிஎஸ்பியிடம் தொடர்பு கொண்டு பேசினோம், அவரும் அதே செய்தியை தான் சொல்லியிருக்கிறார். ஆகவே இதுவரை இந்த நடவடிக்கையில் காவல்துறை மெத்தனம் காட்டுகிறது. படுகொலை செய்த செந்திலை ஏன் கைது செய்யவில்லை என்ற ஒரு கேள்வி எழுகிறது. உடனடியாக காவல்துறை அந்த குற்றவாளியை கைது செய்து இதற்கு உரிய நீதியை வழங்குமாறு விடுதலை சிறுத்தைகள் இந்த நேரத்தில் வேண்டுகோள் வைக்கிறது.